தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 22/3/2023 புதன்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம் மாலை 4:51 வரை, பிறகு ரேவதி நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து முன்னோர்கள் சொல்லிய முத்தான கருத்துக்கள். நான் நிறைய உங்களுக்கு அடிக்கடி இதை சொல்கிறது வழக்கம். ஏன்னா மூத்தவர்கள் சொல்கிறத ரொம்ப பேர் மதிக்கிறது இல்லை. அவர் பாடு வயதானவர் சொல்கிறாரும்பாங்க. அதுக்கு தான் ஒரு பழமொழி சொன்னாங்க, மூத்தோர் சொல்லும் முது நெல்லிக்கனியும் முன்னே கைக்கும் பின்னே இனிக்கும்னு. நெல்லிக்கனி வாங்கி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்ற போது கரிப்பு சுவையாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆனோன்னா நீங்கள் தண்ணி குடிச்சு பாருங்கள், அது இனிக்கும், கடைசி வரை இனிச்சுக்கிட்டே இருக்கும். அது மாதிரி மூத்தோர் சொல்லும் முது நெல்லிக்கனியும் முன்னே கைக்கும் பின்னே இனிக்கும்னு சொன்னாங்க. அது ஒரு பழமொழி. அந்த பழமொழிகளிலே கூட அந்த முன்னோர்களை பற்றி அழகாக சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இந்த முன்னோர் சொல்லிய முத்தான கருத்துக்களை நம்ம வாழ்க்கையில் ஏற்று நடந்தால் நம்முடைய வாழ்க்கை வளமாகும், சீராகும், நேராகும்னு தான் நான் சொல்கிறேன். பொதுவாக அவங்க என்ன சொல்றதில், குழந்தைகளுக்கு செல்லம் கொடுத்து வளர்ப்பதில் தவறில்லை, ஆனால் செல் கொடுத்து வளர்க்காதீர்கள் ஒருத்தர் சொன்னார். இப்போ சமீபத்தில் செல்லம் கொடுத்து வளர்க்குறதுனால தப்பு கிடையாது, செல் கொடுக்கறதுனால. என்னுடைய நண்பர் ஒரு வீட்டுக்கு போனேன், அவருடைய சின்ன குழந்தை பேசவே விட மாட்டேன் முடிச்சு நிறைய கத்த ஆரம்பித்த உடனே இந்த செல்லை கொடுக்குறோம்னு கொடுத்தாரு. அமைதியாக இருந்துச்சு 2 மணி நேரம். அந்த செல்லே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் நேரத்தில் என்ன பண்ணுச்சு, அதுக்கு கோபம் வந்துருச்சு, என்னமோ கேட்டு கொடுக்கல. அந்த செல்லை அப்படி தூக்கி போட்டுச்சு, உடஞ்சி போச்சு. மிக அற்புதமான செல்லு, விலை உயர்ந்த செல்லு. காரணம், அந்த குழந்தைகளிடம் ஆரம்பத்திலேயே செல்லு கொடுத்து வளர்த்ததுனால. அதனால தான் அவர் சொன்னார், குழந்தைகளுக்கு செல்லம் கொடுத்து வளர்க்கலாம், செல் கொடுத்து வளர்க்கக்கூடாதுன்னு. அடுத்து மதுங்கிறதுக்கு ஏன் பேர் வச்சுருக்காங்க? மது குடிக்கிறாங்க, குடித்த பிறகு அவர்களுக்கு போதை வருது. மதுன்னு ஏன் பேர் வச்சிருக்காருங்கிறதுக்கு ஒரு விளக்கம் ஒருத்தர் கொடுத்துருக்கிறாரு. மகிழ்ச்சியில் தொடங்கி துன்பத்தில் முடிகிறதா. மானா முதல் எழுத்து மகிழ்ச்சியில் தொடங்குது, குடிக்க ஆரம்பிக்கிற போது மகிழ்ச்சி, பிறகு துன்பத்தில் வந்து முடியுதான். அதனால தான் மதுன்னு பேர் வைத்தார்களோ அப்படிங்கிறார். அதே மாதிரி முன்னோர் சொல்லிய இதில் ஒன்று, புதைக்கப்படவில்லை விதைக்கப்படுகிறோம் என்று உணர்ந்த விதை இருளுக்கு அஞ்சாது. விதையை நம்ம ஊனி போடுறோம், அந்த பூமிக்குள்ளே புதைக்கிற போது அது இருளாக இருக்கும். அந்த விதை வந்து புதைக்கப்படவில்லை, நாம் விதைக்கப்படுகிறோம்னு இருக்கிறதுனால அந்த விதை வந்து இருளுக்கு அஞ்சாதான். அது மாதிரி ஒதுக்கப்படவில்லை செதுக்கப்படுகிறோம் என்று உணர்ந்த மனம் தோல்விக்கு அஞ்சாது. சில பேர் சொல்லுவாங்க, இது மாதிரி என்னை அவங்க ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு. நம்ம அதை ஒதுக்கப்படலை, நம்ம வந்து செதுக்கப்படுகிறோம். அவர்கள் எதுக்காக நம்மளை ஒதுக்குனாங்கிறத காரணத்தை அறிந்து அதற்கேற்ப அவர்கள் ஒதுக்காத விதத்தில் நம்ம நடந்துக்கணும் அப்படின்னா நம்மை நாமே மாற்றிக்கொள்ள வேண்டும், செதுக்கிக் கொள்ள வேண்டும்னு செதுக்கப்படுகிறோம் என்பதை அறிந்தால் மனம் தோல்விக்கு அஞ்சாது அப்படின்னு. அதுக்கு பிறகு கிடைத்தது வெற்றி என்றால் தோற்றவருக்கு ஆறுதல் கூறு. இப்போ நீ ஒரு போட்டியில் கலந்துக்கிறிய, உங்களுக்கு வெற்றி கிடைச்சிருச்சு அப்படின்னா மற்றவர்களை பார்த்து ஏளனமாக சிரிக்கக்கூடாதான். உங்களுக்கு கிடைத்தது வெற்றி என்றால் தோற்றவர்களுக்கு ஆறுதல் கூறு. சரி, கிடைத்தது தோல்வி என்றால் வென்றவரிடம் அறிவுரை கேளுன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ அற்புதமான ஒரு வரி. நீங்கள் வந்து வெற்றி அடைஞ்சிய அப்படின்னா அந்த தோற்றவனுக்கு போய் உடனே ஆறுதல் சொல்லணும்.
கைகுலுக்கி ஆறுதல் சொன்னாதான் அவருக்கு மனம் புண்படாமல் இருக்குமா. அதே மாதிரி முத்தாய்ப்பா ஒருத்தன் சொல்லியிருக்காங்க, அஸ்திரங்களால் வெல்ல முடியாததை அன்பினால் வெல்லலாம். நீங்கள் எந்த அஸ்திரத்தினாலையும், பிரம்மாஸ்திரமாக இருக்கட்டும் அல்லது அந்த பாசுபத அஸ்திரமாக இருக்கட்டும், எந்த அஸ்திரத்தினாலையும் வெல்ல முடியாததை அன்பினால் வெல்லலாம். அதனால தான் அகிம்சை முறையில் மகாத்மா காந்தி இந்த ரத்தம் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று நடக்குதுன்னு சொல்லி ஒரு பாடல் நாமக்கல் கவிஞர் எழுதியிருப்பார். இந்த நாட்டு சுதந்திரம் வாங்குவதற்கு அன்பை செலுத்தினாராம். அது மாதிரி அஸ்திரங்களால் வெல்ல முடியாததை அன்பினால் வெல்லலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக ஒரு முன்னோர் வாக்கு, விடியல் என்பது கிழக்கில் அல்ல. எல்லாரும் கிழக்கில் சூரியன் உதிச்சா விடிஞ்சிருச்சுங்கிறான். கிழக்கில் சூரியன் வந்த உடனே இந்த விடிஞ்சிருச்சுன்னு நம்மளும் சொல்கிறான். ஆனால் விடியல் என்பது கிழக்கில் அல்ல, உன்னுடைய உழைப்பில் அப்படிங்கிறார். உழைத்தால்தான் நமக்கு விடியல் கிடைக்கும். அதுக்கு தான் வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம், கல்லை உடைத்தால் மண்ணாகும், அதில் கலப்பை உழுதால் பொன்னாகும்னு ஒரு அற்புதமான ஒரு பாடலை ஒரு கவிஞர் எழுதியிருக்கிறார். ஆகையினாலே நீங்களும் உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழக்கூடாது என்ற கருத்தை முன்னோர்கள் சொல்லிய இந்த முத்தான கருத்துக்களை ஏற்று நடந்தால் உங்கள் வாழ்க்கையும் மிக அற்புதமாக அமையும் என்ற கருத்தை தெரிவித்து இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, பயணங்களால் உங்களுக்கு பலன் கிடைக்கும் நாள். இன்று பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். பண தேவைகள் உங்களுக்கு உடனுக்குடன் பூர்த்தியாகும். உங்களுடைய ராசியிலேயே தனாதிபதி இருக்கின்ற பொழுது கவலை இல்லை. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அதிகார வர்க்கத்தின் ஆதரவோடு ஒரு நல்ல காரியம் நடைபெறும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் நினைத்தது நடைபெறுகின்ற நாள். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். தடைகள் அகலும். தனவரவு திருப்தி சேரும். தக்க சமயத்தில் நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறும். ஆனால் இரண்டிலே செவ்வாய் இருப்பதால் ஒரு சில சமயங்களில் முன்கோபம் வரலாம். முன்கோபத்தின் காரணமாக முன்னேற்றத்தில் சில முட்டுக்கட்டைகள் வரலாம். கவனம் தேவை. மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் ஒருபுறம், உங்கள் ராசியில் இருக்கும் செவ்வாய் சனியை பார்ப்பது மற்றொரு புறம். இந்த சனி செவ்வாய் பார்வையின் காரணமாக மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். எதையும் நீங்கள் திட்டமிட்டபடி செய்ய இயலாது. பணம் சரளமாக இருந்த பணநிலை இப்பொழுது மாறிவிடும். நெருக்கடி நிலை உருவாகலாம். நண்பர்களை நம்பி ஏதேனும் ஒரு பொறுப்பை ஒப்படைத்தால் அது நடைபெறாமல் போகலாம். அதன் மூலம் வீண் பழிகளும் வரலாம். கவனம் தேவை. கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று உடன்பிறப்புகள் வெளியே ஒத்துழைப்பு கிடைத்து மகிழும் நாள். இன்று உடல்நலம் சீராகி உற்சாகத்தோடு இயங்குவீர்கள். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு விரும்பிய இடத்திற்கு மாறுதல் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களுடைய சொற்களை கேட்டு, உங்கள் கருத்துக்களை கேட்டு அதன் வழியே கூட அவர்கள் அமைத்துக் கொள்ளலாமா தொழிலை என்று கூட நினைப்பார்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு மரியாதையும் மதிப்பும் உயரப்போகின்றது. இந்த நாளில் குருவின் பார்வை ராசியில் பதிவதால் நீங்கள் நினைத்தது நிறைவேறும் நாளாகவே கருதலாம்.
சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டும். மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். பணப்புழக்கத்தில் தடை ஏற்படும். உறவினர் பகை உருவாகலாம். பயணங்களை கூட மாற்றியமைக்க நேரிடும். எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாத நாள். இன்று உத்தியோகத்தில் கூட நீங்கள் மேலதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும். அவருடைய கெடுபிடியின் காரணமாக நீங்கள் மனக்கலக்கம் அடைவீர்கள். கவனம் தேவை. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வரவும் செலவும் சமமாகும் நாள். வாழ்க்கை தேவைகள் கடைசி நேரத்தில் பூர்த்தியாகிவிடும். இரண்டிலே கேது இருப்பதால் உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். குறிப்பாக இன்று புதன்கிழமை என்பதால் அனுமன் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் தடைக்கற்களெல்லாம் படிக்கற்களாக மாறலாம். ஏழிலே சூரியன் இருக்கின்றார். 12க்கு அதிபதி ஏழில் இருந்தால் வாழ்க்கை துணை வெளியே சில விரயங்கள் ஏற்படலாம். புதனும் கூடியிருக்கின்றார். ராசிநாதனும் இருப்பதால் இதுவரை படித்து முடித்து வேலையில்லாமல் இருந்த வாழ்க்கை துணையாக இருந்தால் இப்பொழுது அவர்களுக்கு வேலை கிடைக்கலாம். அதன் மூலம் உதிரி வருமானம் வரக்கூடிய சூழ்நிலையும் கூட உண்டு. என்ன இருந்தாலும் இன்று கிழமை புதன், உங்கள் ராசிநாதன் புதன் என்பதால் பெருமாள், இலக்குமி, அனுமன் வழிபாட்டை மேற்கொள்வதே நல்லது. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய நாள். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். மனக்கலக்கங்கள் அதிகரிக்கும். நண்பர்கள் கூட திடீரென உங்களுக்கு பகையாகலாம். என்றைக்கோ வாங்கி போட்ட இடம் கேட்ட இடத்திற்கு விற்கவில்லையே, கேட்ட தொகைக்கு விற்கவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். சில தடைகளையும் தாமதங்களையும் நீங்கள் சந்திக்கத்தான் வேண்டும். இன்று பொறுமையை கடைபிடித்தால் பெருமை உண்டு. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று அருகில் உள்ளவர்களின் ஆதரவு கிடைத்து மகிழும் நாள். பொருளாதார நிலை திருப்திகரமாகவே இருக்கிறது. புகழ் மிக்கவர்கள் உங்களை சந்திப்பார்கள். பிரபலஸ்தர்களின் பின்னணியில் சில பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வீர்கள். குரு பார்வை இருப்பதால் உங்களுக்கு வாங்கல் கொடுக்கல்கள் சரளமாக இருக்கும். முன்னோருடைய சொத்துக்களில் கூட முறையான பங்கீடுகள், பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடியும் நிலையும் உண்டு. தொழிலை பொறுத்தவரை புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று வரன்கள் வாயில் தேடி வருகின்ற நாள். வருங்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உடன்பிறப்புகளும் உடன் இருப்பவர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு பணி நிரந்தரம் பற்றிய நல்ல தகவல் கிடைக்கலாம். என்ன இருந்தாலும் ஏழரை சனி இப்பொழுது விலகப் போகின்றது. இந்த வாரத்தில், அதாவது 29/3/2023 சனி பெயர்ச்சியாக இருக்கின்றது. அதற்கு பின்னால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் முழுமையாக நிறைவேறலாம். மகர ராசி நேயர்களே, ஜென்மச்சனியின் ஆதிக்கம் ஒருபுறம் இருக்கிறது. மூன்றாம் இடம் எனப்படும் முன்னேற்றம் தரும் இடத்திலே சூரியன், புதன், குரு இருக்கிறார். சூரியன் உங்களுக்கு அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி மூன்றில் இருக்கின்ற பொழுது அரசு வழியில் தொல்லைகள் வரலாம். பொதுநல ஈடுபாட்டில் இருப்பவர்களுக்கு திடீரென பொறுப்புகள் மாற்றப்படலாம். மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். இதை செய்வோமா அதை செய்வோமா என்றெல்லாம் சிந்திப்பீர்கள். எனவே ஆதரவு கரம் நீட்டுபவர்களின் எண்ணிக்கையும் உங்களுக்கு குறையலாம். மிக மிக கவனம் தேவை. என்று பெருமாள் வழிபாடு பெருமை சேர்க்கும்.
கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் விரயஸ்தானத்திலே சனி, தனஸ்தானத்திலே குரு, இரண்டும் சமவலிமையாக இருப்பதாலே தேவையான பொருள் தேவையான நேரத்திற்கு கிடைக்கும். அதாவது வருமானம் உங்கள் தேவைக்கேற்ப வந்து கொண்டே இருக்கும். எதை எந்த நேரத்தில் நீங்கள் செலவிட விரும்புகிறீர்களோ அதையே செலவிடலாம். அதே நேரத்தில் குடும்பச் சுமையும் கூடுதலாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களின் குறைகளை தீர்க்க முன் வருவீர்கள். சூரியன் புதன் இரண்டில் இருப்பதனாலே புது ஆதித்ய யோகம் இருக்கிறது. எனவே அரசியல்வாதிகள் அல்லது அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் உங்களுக்கு அனுகூலங்கள் உண்டு. இன்று மாற்று மருத்துவம் உடல்நலத்தை சீராக்கும். மீனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சந்திரபலம் இருக்கிறது. சந்திரன் உங்கள் ராசியில் இருந்து குருவோடு இணைந்து குருச்சந்திர யோகத்தை உண்டாக்குகிறார். எனவே தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தொல்லை தந்தவர்கள் எல்லையை விட்டு விலகிச் செல்வார்கள். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கிச் சேர்ப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் கூட ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு முயற்சி எடுக்காமல் தானாகவே கூட வரலாம். அதே போல இரண்டிலே சுக்கிரன் ராகு, பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். பெண்வழி பிரச்சனைகள் அகலும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.